சென்னையைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அவர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்து நிதியுதவி அறிவித்துள்ளார். கிஷோர், கலைவேந்தன், ஆண்டோ, பிராங்க்லின், மனோகர் ஆகிய ஐவரும் பலியான நிலையில் இந்த துயரகரமான செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்ததாக தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட உத்தரவிட்டுள்ளார்.
கொள்ளிடம் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த ஐந்து பேரின் உடல்களுக்கு அமைச்சர் சேகர் பாபு அஞ்சலி செலுத்தினார். சென்னை எழும்பூர் நேரு பூங்கா அருகே உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேர் பலியான நிலையில் அமைச்சர் சேகர் பாபு நேரடியாக அவர்களின் வீடுகளுக்கு சென்று அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
கொள்ளிடம் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த ஐந்து இளைஞர்களின் குடும்பத்தாருக்கு சென்னை எழும்பூரில் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்த பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் உடல்களுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.